bhakthivanam அன்பர்களுக்கு மார்கழி மாதம் பதினெட்டாம் நாள் திருப்பாவையில் ஆண்டாள் யாரை எழுப்புகிறாள் எனில், கண்ணனின் தமையன் பலராமனின் மனைவியான நப்பினைப் பிராட்டி நீலாதேவியை துயில் எழுப்புகிறார். மதயானைகளைப் போன்ற வலிமை மிக்க நந்தகோபரின் மருமகளே, நப்பினைப் பிராட்டியே, நறுமணம் வீசும் கூந்தலை உடையவளே, வந்து உன் மாளிகை கதவை திறப்பாயாக. பார், எங்கும் கோழிகள் கூவிவிட்டன. குருக்கத்தி பந்தலின் மேல் குயில்கள் கூட்டமாக அமர்ந்து பாடுகின்றன. விடியல் வந்துவிட்டது. பந்து விளையாடும் மென்மையான விரல்களை உடையவளே, உன் கணவனான கண்ணனின் புகழை பாட நாங்கள் வந்திருக்கிறோம். உன் செந்தாமரை போன்ற கைகளால் வளையல்கள் ஒலிக்க வந்து கதவை திறப்பாயாக என்றழைக்கிறாள். ஓம் நாராயணா. நன்றி. மீண்டும் நாளை சந்திக்கலாம். வணக்கம்.